ஒரு முறை சிவனும் பார்வதி பேசிக் கொண்டிருந்தார்கள் அப்போது பார்வதி கேட்டார் ஐயனை கங்கையில் குளித்தார் அனைவருக்கும் மோட்சம் என சொல்கிறார்கள் ஆனால் குளிக்கும் அத்தனை பேரும் மோட்சத்திற்கு வந்தால் மோட்சம் தாங்காதே அது ஏன் அப்படி நடக்கவில்லை என கேட்டார் சிவன் சொன்னார் அது ஏன் எனும் காரணத்தை விளக்கி என்னோடு வா ஆனால் இப்படியே வராது இருவரும் வயதான பெரியவர்களாக ஓவும் வா என அழைத்துச் சென்றார் கங்கை கரையினை அடைந்த சிவன் நான் இப்போது கங்கையில் விழுந்து விழுந்துகிடுகிறேன் நீ உதவிக்கு யாரையாவே கூப்பிடு ஆனால் இதுவரை பாவமே செய்யாதவர்கள் மட்டுமே வந்து காப்பாற்றுங்கள் என கூறிச் சென்று ஆற்றில் விழுந்ததைப் போல் நடித்தார் உடன் பார்வதி தேவி அங்கிருந்தவர்களை உதவிக்கு அழைத்தார் அழைத்தவுடன் ஓதி வந்தவர்களிடம் தேடி பாவம் செய்யாதவர்கள் மட்டும் போய் காப்பாற்றுங்கள் என கூறினார் உடனே ஓதி வந்தவர்கள் அனைவரும் பின்வாங்கினார் அனைவரும் தயங்கி தயங்கி செய்வதறியாது போ என்றார் சிவனோ நன்றாகவே நடித்துக் கொண்டிருந்தார் அப்போது எங்கிருந்தோ ஓடி வந்த இளைஞன் ஒருவன் ஓடி சென்று எம்பிரனை காப்பாற்றி கரை மக்களுக்கு எல்லாம் அதிர்ச்சி எப்படி ஒருவன் பாவமே செய்யாமல் இருக்க முடியும் என நினைத்து அவனை பார்த்தான் உடன் பார்வதி அன்னை அப்பா நீ பாவமே செய்யவில்லை என அவன் சொன்னான் எனக்கு எதுவுமே தெரியாது அம்மா கங்கையில் குளித்தால் பாவம் போதும் என கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி இருக்கும் போது கங்கியல் இறங்கியவுடன் என் பாவங்கள் மறைந்து விடுமல்லவா அல்லவா அப்புறம் என்னால் அவரை காப்பாற்ற முடியும் என நம்பி செய்தேன் அவ்வளவுதான் அம்மா என்றான் முதியவர் வேடத்தில் இருக்கும் சிவன் சம்பாதிக்கும் அனைவரும் நம்பிக்கையோடு கடமைக்கு தான் கண்கே ஸ்நானம் செய்கிறார்கள் நம்பி செய்வர்கள் மட்டுமே மோச்சம் போக முடியும் என்பது அவர்களுக்கு தெரியாது அதனால் தான் மோச்சம் நிரம்பவில்லை என சொல்லி அழைத்து சென்றார் நம்பியவருக்கு மோச்சம் கிடைக்கும்